இந்தியாவின் நம்பர் 1 மசாலா பிராண்ட் ஆச்சி மசாலா வழங்கும் நீயா நானா. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்டா. என்ன வணக்கம்னா டா போட்டு பேசுறீங்க? அப்படிதான் பேசுவேன். இல்ல பேத்துருவேன் பேத்துவ.
திருமணம் நம்முடைய சமூக அமைப்புல மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்றைக்கும் என்றைக்கும் முன்னாலே சரி இப்பயும் சரி.
அதான் சரி.
ஒரு பக்கம் நம்ம மாடர்னா மாறி இருந்தாலும் இன்னைக்கு கடைகள்லாம் நம்ம போனோம்னா கல்யாண சீர்வரிசை செட் அப்படின்னு ஒண்ணு விற்கிறாங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப? அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு கட்டிலு, ஒரு மெத்தை, ஒரு பீரோ, ஒரு சைட் டேபிள், அப்புறம் ஒரு மாதிரி ஒரு பேக்கேஜ் ஒன்று விற்பாங்க, கல்யாண சீர்வரிசை செட் அப்படின்னு.
இப்போ ஏன்டா நீ மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்க?
கல்யாண சீர்வரிசை செட்
டிவி வித்து கொடுத்தா இவன் கமிஷன் தரேன் சொன்னானா? டேய், இதுவாடா முக்கியமான விஷயம்
அப்படின்னு என்ன சீர் கொடுக்கறது அப்படிங்கிறது இன்னமும் கூட நம்முடைய மரபுல அது இருந்துகிட்டே இருக்கு. சீர் கொடுக்கறது, பொண்ணுக்கு நகை செய்யறது.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற.
நீ நான் எப்போதுமே எல்லா விஷயத்துடைய இன்னொரு டைமென்ஷனையும் பார்க்கும். அப்படி பார்த்ததுதான் இந்த ஒரு ஷோ.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
பக்கம் முழுக்க ஒரு திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய இளம் பெண்கள், இந்த பக்கம் முழுக்க உங்களுடைய அம்மாக்கள், எல்லார் முகத்திலும் பெரும் கலவரம் இருக்கு.
இருக்காத பொண்ணு எல்லாம் பியூட்டி பார்லர் எபைட்ரா பிகரை கரெக்ட் பண்ணுவானா?
கல்யாணத்துக்கு உங்க டிமாண்ட் என்ன?
எங்க அக்கா ஒருத்தி இருக்கா.
உங்க அக்கா வேற இருக்காளா உனக்கு? கொக்கா எங்க அவ?
அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓகே.
அவளுக்கு விட எங்க அம்மாவோட சாரி, எங்க அம்மாவோட நகை அதெல்லாம் வந்து எனக்கு தான் வரணும்.
இன்னும்
சார், அம்மா கிட்ட 50 சவரன் நகை கேட்டிருக்கேன் சார்.
50 சவரன் நகை.
அதே ரகசியமா கேக்குற? கேளுடா கேளு. அதான் கேட்டேன்ல. ஓ அதான் கேட்டியா?
அம்மா வந்து இப்பவே கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எனக்கு அதெல்லாம் வேணாம். எனக்கு அப்போதைக்கு எந்த புதுசா இருக்கோ அந்த மாடல் தான் வேணும்.
சோத்துக்கு சோத்துக்கு வழி இல்லாட்டியும் உன் திமிர் குறைய மாட்டேங்குதுன்னு சொல்ல வந்தேன்.
இப்ப நீ மட்டும் ஒரு மாதிரி பேசுற.
ஓ, அதாவது 50 சவரன் நகை வேணும், லேட்டஸ்டா வேணும்.
லேட்டஸ்ட் வேணும். இப்போ சேர்த்து வச்சிருக்கிறது எனக்கு வேணாம்.
வேணாம் வேணாமா? வேணாம் சார். அப்ப உனக்கு என்னதான்ப்பா வேணும்? உங்க ஒய்ஃப் அவங்க கையால ஒரு டம்ளர் காஃபி வேணும் சார்.
எனக்கு அப்போ புதுசா வேணும்.
எவ்வளவு சாரி வேணும்?
ஒரு 50 சாரி, ஒரு 50 சுடி.
50 சாரி, 50 சுடி.
இவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலன்னு யார் அழுதா?
அப்பா கட்டின வீடு ஒண்ணு இருக்கு, அது வேணும்.
தரமாட்டேன்னு.
காசு கொடுக்குறேன் தா.
இல்லப்ப தரமாட்டேன் ராசா.
வேணும் தா.
வீடு வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணி தரணும். அப்பதான்
அந்த வீட்டை ரெஜிஸ்டர் பண்ணி
கல்யாணத்துக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணி என் பேர்ல இருக்கணும் அந்த வீடு.
என்னடா இது, அதுக்குள்ள கல்யாணம்ங்குது, ஊட்ட பங்கு போடுது.
சென்னையில என்ன மண்டபம்?
ஸ்ரீவாரி.
இது ஸ்ரீவாரியா? ஒரு நாள் வாடகை தெரியும்ல?
தெரியாது. தெரியாதா?
கல்யாணம் கிராண்டா பண்ணா போதும். இப்ப கல்யாணம் கிராண்டா பண்றப்ப பொண்ணுக்கும் நகை நட்டெல்லாம் கிராண்டா தானே?
அதுதான் சார், எல்லாமே அதுலயே வந்துரும்.
ஓ,
எச்சிக்கல நாயிடா. யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை சொல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே.
இது வேற ஐடியாமா. என்னம்மா படிச்சீங்க?
ஏதோ எழுத படிக்க தெரியும்.
என்ன பேச்சு பேசுற? 8ஆம் கிளாஸ் படிச்சவனுக்கு எழுத படிக்க தெரியும், MBBS படிச்சவனுக்கு எழுத படிக்க தெரியும். நான் கேட்டது நீ என்ன படிச்சிருக்கேன்னு.
MSc statistics sir.
Statistics.
என்னண்ணே சிரிக்கிறாரு?
அவரு சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம்.
வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இப்ப அதெல்லாம் இருக்குமே அங்க.
சப்போஸ் நான் தனி கொடுத்தனும் அந்த மாதிரி போறதா இருந்தா.
ஐயோ ராஜா, நீ கேட்டியாடா? இவதான்டா தமிழ் பொண்ணு.
கார்.
கார்.
வீடு.
வீடு.
ஒரு ஓன் ஹவுஸ் இருக்கு.
இருக்குடா, உனக்கு இருக்கா?
கோல்டு 50 பவுன். அப்புறம் எங்க அம்மா போட்ட சாரீஸ் அப்படியே எனக்கும் வேணும். எங்க
அதான் அம்மாவுடைய சேரி மேல எல்லாருக்கும் ஒரு கண்ணு. எல்லா பெண்களுமே அம்மாவுடைய புடவை வேணுங்கிறீங்களே.
அது போட்டுக்கணும்ட்டு அவர் ஆசை.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முகலட்சணம் வேணும் இல்ல.
என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முகலட்சணம் வேணும். ஆமா,
எனக்கு நாங்க இப்ப இருக்க வீடு வேணும். அதுக்கப்புறம் நான் கேக்குற லேண்ட் வேணும்.
உலகத்தை சம்பாரி டிப்ஸ் கேட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
அது ஏன் இப்ப இருக்க வீடே வேணும் அவ்வளோ?
சார், இப்ப இருக்கிறது வந்து மெயின்ல இருக்கு சார். கீழே கமர்ஷியலுக்கு விட்டுருக்காங்க. ரெண்ட் நிறைய வரும். நான் வேலைக்கே போகாம உட்காந்து சாப்பிடலாம்.
இப்படி புழுகிறதுக்கு நாக்க புடிக்கிட்டு சாகலாம்.
நான் வருஷத்துக்கு ஒரு சாரி கட்டினா அது அடுத்த வருஷம் அந்த வருஷத்துல இன்னொரு வாட்டி ரிப்பீட்டே ஆக கூடாது. அந்த மாதிரி எனக்கு ஃபுல்லா 365 நாளுக்கும் 365 சாரி வேணும்.
என்னையும் மதிச்சு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கிடையாதுடா.
365 சாரி.
கேட்ட பத்தியா பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
சரி, இதெல்லாம் புருஷன்கிட்ட இலக்கமா கேட்கணும்.
அப்பா அம்மா கிட்ட கேட்கலாம் சார். எதுக்கு சார் இன்னொருத்தங்க கிட்ட போய் நம்ம இது பண்ணிக்கிட்டு?
இன்னொருத்தர போயா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட, கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல். எடி செருப்ப நாய்.
எனக்கு வந்துட்டு கல்யாணம் தமிழ்நாட்டு ஸ்டைல்ல இருக்கணும். மத்ததெல்லாம் நார்த் இந்தியன். இந்த சங்கீத் மெஹந்தி அதெல்லாம் நார்த் இந்தியன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
தமிழ்நாட்டுல இப்ப இதுதான்டா ஹாட் பிசினஸ்.
ஸோ எங்க அப்பா கிட்ட கேட்கறது வந்து நல்லா மரத்தால செஞ்ச நல்லா பெரிய கட்டில், பீரோ, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான fridge, washing machine, mixie, grinder அதெல்லாம் செஞ்சா போதும்.
காசு இல்லப்பா. காசு காசு.
50 பவுன் நகை வேணும்.
50 பவுன் நகை.
அதுக்கப்புறமா ஒரு லேண்ட் வேணும் சார்.
லேண்ட் ஒண்ணு வேணும்.
ஆமா சார்.
இருக்கா இல்ல வாங்கி கொடுக்கணுமா?
ஆல்ரெடி அம்மா சேர்த்து வச்சிருக்காங்க.
ஓகே.
அந்த லேண்ட் தான் வேணும். அந்த லேண்ட் அண்ணனுக்கு கொடுத்துட கூடாது.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
சார், இப்போ நாங்கள் இருக்க ஒரு வீடு எனக்கு வேணும் சார் கண்டிப்பா. ஏன்னா நான் வந்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதனால வந்து அந்த வீடு எங்க அப்பா அம்மா எவ்வளவு நாள் அதில் இருக்கலாமோ அதில் இருந்தக்கப்புறம் எனக்கு தான் அந்த வீடு கொடுக்கணும்.
என்னடா எப்படி பேசுறீங்க? ஏண்டா நாங்க என்ன ஊரை விட்டு ஓடிட போறோம்?
ஊரை விட்டு ஓடி போனா தான் நிம்மதியா இருப்போம்.
என்ன?